Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் RK Radhakrishnan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அசீஸ்.
நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் சில தினங்கள்ல வர இருக்கக்கூடிய இந்த சூழல்ல உச்சநீதிமன்றம் கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் அவர்களுக்கு எதிரான சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கை வந்து ரத்து செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமலாக்கத்துறையால அந்த வழக்கு பதியப்பட்டது. ஐம்பது நாட்களுக்கு மேலாக அந்த வழக்கில் அந்த வழக்குக்காக அவர் சிறையில் இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. தொடர்ந்து அமலாக்கத்துறைக்கு பல்வேறு வழக்குகள்ல ஒரு பெரிய ஏமாற்றங்கள் வருது, மக்களிடையே அம் அமலாக்கத்துறை வந்து அம்பலப்படுது அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஈடிங்கிறது ஒரு ஜோக்குன்னு நமக்கான ஜோக்குனா வெளியே இருந்து பாக்குற பாக்குறவருக்கு நமக்கு அது என்டர்டைன்மெண்டா வந்து இருக்கிறது. அதாவது அரசியல்வாதிகள் வந்து அரெஸ்ட் பண்ணப்படுகிறார்கள். நாம வந்து ஏதோ காலத்துல வந்து அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து தவறு செய்பவர்கள், அவர் எல்லாமே ஊழல்வாதிகள் என்றெல்லாம் நினைத்த ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்துல இப்போ அதே ஃபீலிங் அதே தான் இருக்கிறது. ஆனால் இப்போ எதிர்கட்சிகளை மட்டும் டார்கெட் பண்றாங்கிற அந்த விஷயம் வந்து மிக தெளிவாக அனைவரும் புரிந்து கொண்டார்கள். அனைவரும் அப்படித்தான் அதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு நிறுவனம் வந்து இவரை கைது செய்து துன்புறுத்தி அவரை கொண்டே உட்கார வச்சு bjp யில ஜாயின் பண்ணி வற்புறுத்தி செய்த விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது என்று காங்கிரஸ்காரர்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு ஒரு விஷயத்தினுடைய லாஜிக்கல் கல்மினேஷன் தான் இன்னைக்கு நடந்திருக்கிறது. அது நம்ம வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகளை வந்து எனக்கு பல தீர்ப்புகள் ஷாக்கிங்கா இருக்கிறது, பல தீர்ப்புகள் வந்து ஏற்கக்கூடிய தீர்ப்புகளாக கிடையாது. அது பாபரி மஸ்ஜித் ஆரம்பிச்சு பல விஷயங்கள் வந்து எனக்கு ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்ப்பு தீர்ப்புகளாக இல்லை. அப்படி இருந்தும் கூட இந்த மாதிரியான ஒவ்வொரு தீர்ப்புகள் அப்பப்ப வரும் வருகின்ற ஒவ்வொரு தீர்ப்புகள் வந்து நிச்சயமாக ஒரு ஹோப்புக்கு வழியேகிறது. குறிப்பாக சில ஜட்ஜுகள் வந்து உட்காருகின்ற பெஞ்சுகள் வந்து ஒரு விதமான தீர்ப்புகள் வருவதாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுவும் மிக மிக கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. இப்போ சமீபத்துல தான் இப்போ முந்தானே தான் கல்கத்தா ஹைகோர்ட்டை சேர்ந்த ஒரு ஜட்ஜ் வந்து திடீரென்று நான் வந்து பாஜகவில் சேர போறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிசைன் பண்றாரு. ஆஹ் அப்போ அதனுடைய பொருள் என்னன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் நாம் வந்து எல்லாமே ஏதோ ஒரு டி கே சிவகுமாரை வந்து விடுவிச்சதுனால சுப்ரீம் கோர்ட் சூப்பராக செயல்படுது என்றோ, இல்ல ed செய்வதெல்லாம் இந்த ஒரு கேஸை வச்சு ed செய்வதெல்லாம் தவறு என்றோ நாம் வந்து கணக்கிட முடியாது. அப்ப நாம் வந்து இதை வந்து ஹோலிஸ்டிக்கா பார்க்கும்போது நிச்சயமாக ed வந்து பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ed ஆனாலும் சரி, ஐடி ஆனாலும் சரி, சிபிஐ ஆனாலும் சரி, டிஆர்ஐ ஆனாலும் சரி, இது மாதிரியான மத்திய அரசாங்கத்தில் இருக்கின்ற அனைத்து உபகரணங்களையும் யூஸ் பண்ணி கொண்டு எதிர்கட்சிகளை வந்து முடக்கி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தான் கோர்ட்டினுடைய பல ஜட்ஜ்மெண்ட்ஸை பார்த்தா வியப்பளிக்கின்ற விதய விதயத்தில் இருக்கிறது. அதுவும் நாம் வந்து பொது புத்திக்கு ஏற்காத விஷயங்கள் பலதும் வந்து கோர்ட்டிலையும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு ஹோலிஸ்டிக் விதமாகத்தான் இதை பார்க்க வேண்டும், அணுக வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
தொடர்ந்து இந்தியா கூட்டணி வலுவடைந்து கொண்டே வருவதை நம்ம பார்க்க முடியுது. பாஜகவுக்கு அது பெரும் ஏமாற்றமா இருக்கு. ஆனா நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து சமீப காலங்களாக ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடியதை தான் எல்லாரும் பாக்குறாங்க. அதுபோல sbi வங்கிக்கு நீதிமன்றம் வந்து மூன்று வார காலம் அவகாசம் கொடுத்திருந்தாங்க. மார்ச் எட்டாம் தேதிக்குள்ள அந்த யார் யார் எவ்வளவு நிதி வாங்குனாங்க கொடுத்தாங்கிற விவரங்களை வெளியிடுன்னு சொல்லியிருந்தாங்க. sbi வங்கி எல்லாரும் எதிர்பார்த்ததை போலவே அப்படின்னு கூட சொல்லலாம் போல இருக்கு. ஜூன் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் கேட்டிருக்காங்கல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்ஸ்டிடியூஷனல் கேப்சர் தான். அதாவது பாஜக வந்து அதிகாரத்தில் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிகாரத்துக்கு வந்த பிறகு அவர் செய்த ஒரே ஒரு வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற ஜனநாயக இன்ஸ்டிடியூஷன்ஸ் கம்ப்ளீட் கேப்சர் பண்றதுதான். அது நாம் தேர்தல் ஆணையத்தினுடைய விஷயத்துல பார்த்தோம். தேர்தல் ஆணையத்தினுடைய விஷயத்துல வந்து பல இடத்துல வந்து கிளாரிங்கான விஷயங்கள் நமக்கு வந்து தெரிய வருகிறது. இப்ப டிடிவி தினகரனை பிடிச்சி உள்ள வச்சாங்க. அது என்ன கேஸ்ன்னு பாத்தீங்கன்னா, இந்த திகார் ஜெயில வந்து நாற்பத்தெட்டு நாள் இருந்தார். அது என்ன கேஸ்ன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து இரட்டை இலை சின்னம் கிடைக்கிறதுக்காக ஒரு நபரிடம் வந்து சுகாஷ் சந்திரசேகரிடம் வந்து காசை கொடுத்தார், கேஷை கொடுத்தாங்க. அந்த கேஷ் வந்து, அதாவது கேஷுக்கு ரெசிபியன் கிடையாது. தேர்தல் ஆணையம் சைட்ல இருந்து யார் நெகோசியேட் பண்ணா இல்லை என்றால் அப்படி ஒரு விஷயம் நடந்ததா என்றது வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அந்த பக்கம் போகவே இல்லை. சுகாஷ் சந்திரசேகர் என்ற ஒரு ஒரு எங்க டிடிவி தினகரன் என்ன முட்டாளா? ஏதோ ஒரு பேர் சொல்லியிருக்கிறாரு, அந்த பேர் வச்சு பேச வச்சிருக்கிறாரு, அதனாலதான் அவர் வந்து காசு கொடுக்குறாரு. யாருமே ஏமாந்தவங்க கிடையாது. அரசியல்வாதிகள், முதிர்ந்த அரசியல்வாதி அரசியல்வாதிகள் யாருமே ஏமாந்தவர் கிடையாது.
ரொம்ப போல்டா கூட சொல்லியிருந்தார் டிடி தினகரன், நான் கொடுத்த அந்த ஆளை கூட்டு வாங்க அப்படின்னு கூட அவர் சொல்லியிருந்தாரு.
ஆமா, அதுதான் அதுதான் நான் சொல்றேன். அதாவது யாருமே முட்டாள் கிடையாது. அது அதிமுகவினுடைய பொருளாளர் இருந்த நபரா இருக்கிறார். அப்ப அந்த மாதிரி ஒரு நபர் வந்து ஏமாந்தெல்லாம் காசு கொடுத்தாரெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. அந்த கேஸ் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்கிறேன், தேர்தல் ஆணையத்தை முன்னாடி இருக்கின்ற கேஸ். அப்புறம் எடப்பாடி வந்து ஆமாசாமி ஆமாசாமின்னு போட்டதுல இருந்து திடீரென்று ஈரோடு தேர்தல் வருது. ஈரோடு தேர்தலில் வந்து சிம்பிள் கூட கொடுத்துட்றாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுகன்னு அறிவிச்சிடுறாங்க. இத்தனைக்கும் ஓபிஎஸ் வந்து அங்க காலில் தான் விழுந்து கிடக்க கிடக்குறாரு. அப்படி இருந்து கூட இன்னைக்கு கூட ஓபிஎஸ் தான் சொல்லிட்டு இருக்காரு, பாஜக நான் நான் பாஜக கூட தான், நான் பாஜக கூட தான் சொல்றேன். அவங்க தான் சொல்றாங்க, நான் இவர் கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நான் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த இந்த ரெண்டு கிளாரிங் விஷயங்கள் நாம் வந்து தமிழகத்தை பொறுத்தவரை தெரியும். இன்னும் மூணாவது ஒரு விஷயம் வந்து நமக்கு தமிழர்களுக்கு தெரியாத விஷயம் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பூனே நாடாளுமன்ற தொகுதியில வந்து அவருடைய எம்பி வந்து மறைகிறார். பாஜகவை சேர்ந்த நபர், அவர் வந்து இறந்து போறாரு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க, ஒரு வருட காலம் வந்து பூனே நாடாளுமன்ற தொகுதிக்கு ரெப்ரசன்டேஷன் கிடையாது. ஆறு மாசத்துக்குள்ளால ஒரு வேகன்சி ஃபில் பண்ணும் என்ற சரத்து இருக்கிறது. அந்த சரத்தை மீறி பாஜகவுக்கு ஒரு பிரான்ச் ஆபீஸாக செயல்படுகின்ற தேர்தல் ஆணையம் தான் இப்படி செய்ய முடியும். இது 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 அன்பிரசிடென்டட். அதாவது ஒரு வருட காலம் இல்லை என்றால் ஒரு வருடமும் ரெண்டு மாசமும் மூணு மாசமும் என்ன இருக்கிறது தேர்தல் முடிய இருக்கிறது. ஒன்னேகால் வருட காலம் வந்து ஒரு எம்பி தொகுதியை காலியாய் வைக்கிற பொழுது இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் இடம் கிடையாது. அப்படி இருந்தும் கூட தேர்தல் ஆணையம் வந்து அதுக்கு அது செய்திருக்குது பாருங்க இல்லையா. அது வந்து சுப்ரீம் கோர்ட்டோ ஒரு ஹை கோர்ட்டோ யாருமே கேள்வி கேட்கல. இது ஏன் வந்து தேர்தல் நடத்தவில்லை பாஜக? ஏனென்றால் மகாராஷ்டிராவை பொறுத்த பொறுத்தவரை தெனாலிக்கு எல்லாம் பயம் சொல்ற மாதிரி தான் பாஜகனுடைய தலை தலைப்பில் இருக்கின்ற தெனாலிக்கு எல்லாம் பயமா இருக்கிறது. அது ஏன் பயம்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து அங்க ஏக்நாத் ஷிண்டே வச்சு ஒரு தேர்தல் நீங்க சந்திக்க முடியாது. ஏக்நாத் ஷிண்டே என்றவர் வந்து சிவசேனாவை ஒட்டு கொடுத்து அதிலிருந்து இன்னைக்கு முதலமைச்சராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். பாஜக பட்னவிஸை வச்சு யாரும் அங்க நம்ப மாட்டாங்க. அஜித் பவார் அவர் வந்து சரத்பவார் கிட்ட இருந்து பிரிந்து வந்த நபர், அவர் அவரை வைத்து தேர்தல் காண முடியாது. அப்ப அஜித் பவார் என்பது சமீப காலத்துல வந்த நபர் தான், அதற்கு முன்னாலேயே இது வந்து வேகன்சி வருகிறது. அப்போ இது வந்து பாஜக வந்து தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை டெஸ்ட் பண்ண வேண்டாம் என்ற ஒரு இடத்தில் வந்து அது யோசிக்கிறது. அதை தேர்தல் ஆணையம் வந்து இம்ப்ளிமெண்ட் செய்கிறது. இதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய பிரச்சனையா இருக்கு. அப்ப இன்ஸ்டிடியூஷனல் கேப்சர் தான் பாஜகவினுடைய கைவந்த கலையா இருக்கிறது. அந்த கைவந்த கலையினுடைய ஒரு பாகமாய்த்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இன்ஸ்டிடியூஷனல் கேப்சர் இல்லைன்னா இந்த கட்சி வந்து தேர்தல் நின்னா நிச்சயமாக ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதுதான் இப்போ வந்து நரேந்திர modi ஒன்பது முறை மகாராஷ்டிராவுக்கு போயிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? ஒன்பது முறை அங்க சென்று அங்க வந்து கூட்டங்கள் அட்ரஸ் பண்ணி, அப்போ இது அதாவது ஒரு பிரதமர் வந்து அங்க ஒன்பது முறை, இங்க ஜனவரியில இருந்து நாலு முறை. எப்ப வேலை பண்றான்னு கேட்கிறேன். பட் மார்ச் இப்போ இன்னைக்கு நாளைக்கெல்லாம் அவர் வந்து இங்க இருக்காரு, ஆசாமில் இருக்கிறாரு. முந்தானத்து வந்து பெங்கால்ல இருந்தார். எப்ப வேலை பண்றாருன்னு கேட்கிறேன். அப்ப அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தேர்தல் ஜெயிக்க வேண்டும், தேர்தல் ஜெயிக்கிறதுக்காக நாங்க என்ன வேணா செய்வோம். அது வந்து இன்ஸ்டிடியூஷனல் கேப்சர் ஆனாலும் சரி, இல்ல இந்த என்ன ரூல் இருந்தாலும் அது தளர்த்ததானாலும் சரி. ரெண்டாயிரத்தி பதினாறுல டிமோ டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க. அதை ஒரே ஒரு காரணத்தினாலதான் உத்தரப்பிரதேசல இருந்து ஜெயிக்கிறாங்க. அதனால பாக்கி ஒரு கட்சிக்கிட்ட காசு கிடையாது, பாஜக கிட்ட மட்டும்தான் காசு இருக்கிறது. இப்ப state bank of india இப்படி ஒரு நியாயத்தை கூறுதே, இது எவ்வளவு பெரிய அவலம்னு பாருங்களேன், எவ்வளவு பெரிய பொய், எவ்வளவு பெரிய பொய்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ஒரு ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு மூணு மாசம் ஆகும் என்று ஒரு ஒரு சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் வந்து தைரியமாக சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு அபிடவிட்ல ஃபைல் பண்றாருன்னா அதனுடைய அர்த்தம் வந்து அவர்கள் அனைவரும் வந்து ஆளுங்கட்சிக்கு விலை போயிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். யாரெல்லாம் வந்து இந்த பத்திரங்களை வாங்கியிருக்கிறார்களோ, electoral bonds வாங்கியிருக்கிறார்களோ, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆளுங்கட்சிக்கு தெரியும் என்றுதான் அதனுடைய பொருள்.
ஆமா,
இனி ஆளுங்கட்சி வாங்கின அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸினுடைய விவரம் மட்டும்தான் யாருக்கும் தெரியாம இருக்கிறதே தவிர, அனைவரும் யாரெல்லாம் எங்கெல்லாம் வாங்கியிருக்காங்களோ, எந்த கட்சி கொடுத்திருக்காங்களோ, அது அனைவரும் இன்னைக்கு அனைத்தும் இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு தெரியும் என்றதுதான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னால இவர்கள் செய்த அந்த அபிடவிட்டினுடைய விளக்கமா இருக்கிறது. ஏனென்றால் இவர்களும் ஏறத்தாழ ஒரு பிரான்ச் ஆபீஸ், எஸ்பிஐயும் ஒரு பிரான்ச் ஆபீஸாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு மற்றும் ஒரு சான்றாகத்தான் இதை பார்க்க வேண்டியது.
இல்ல, rahul gandhi கூட இதே குற்றச்சாட்டு தான் முன்வைக்கிறாரு. ஒரு பட்டன் அமுக்குனா எல்லா விஷயமும் வெளியே வந்துரும், இது எப்படி இருக்குன்னா பருப்புல கருப்புங்கிற மாதிரி இல்ல, மொத்த பருப்புமே கருப்பு அப்படின்னு சொல்றாரு. ஆனா sbi வங்கி தரப்புல சொல்லப்படுது என்னன்னா, கொடுத்த தரவுகள் ஒரு இதுலயும் திரும்பி பெறுவதற்கான, அதாவது நன்கொடை திரும்பி பெறுவதற்கான தரவுகள் வெவ்வேறு தளங்களில் பதியப்பட்டிருக்கு. அதாவது சில விஷயங்கள் வந்து கிளைகள்ல சீல் போட்டு வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து மூணு வார காலத்துல எப்படி முடியும்? அதனால கால அவகாசம் தேவைங்கிற சொல்லக்கூடிய கருத்து வந்து நியாயமா இருக்குன்னு பாஜக ஆதரவாளர்கள் சொல்றாங்கல்ல.
சரி, எவ்வளவு கொடுக்க முடியும்னு சொல்லணும்ல. எங்களுக்கு வந்து இப்போ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க கொடுக்க முடியாது, எங்களால வந்து பிப்டி பர்சன்ட் தான் இது கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து அது இது இந்த டிசிஷன் வந்ததுக்கு, அதாவது இந்த ஆர்டர் வருது இல்லையா, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் போடுறாங்க. அந்த ஆர்டர் வந்து சில மணி நேரங்கள்லயே உங்களுக்கு தெரியாதா? இதற்கு ஒரு டிவிஷன் இருக்கு இல்லையா? அப்போ சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் வரும்போது அதை வந்து எஸ்பிஐனுடைய சிஎம்டி மதிச்சாரா மதிக்கவில்லையா, இதுதான் கேள்வி. மதிச்சிருந்தாருன்னா நிச்சயமாக அந்த டிவிஷனை கூப்பிட்டு கேட்டு போற, எப்பா எலக்ட்ரல் பாண்ட் டிவிஷனு உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும், மார்ச் லெவன் சொல்லியிருக்காங்கன்னு. அப்ப அவங்க அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருப்பாங்க, விளக்கத்தை கொடுத்திருப்பாங்க. அந்த விளக்கத்தை வந்து உடனடியாக தாக்கல் செய்வதற்கு யார் மறுப்பு தெரிவிச்சார், யார் வேண்டாம்னு சொன்னாரும் அந்த கேள்விக்கு வந்து சிஎம்டி பதில் சொல்ல வேண்டும். என்னை கேட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த சிஎம்டியை அரெஸ்ட் பண்ணி வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் பண்ணணும், அவனை அரெஸ்ட் பண்ணி ஆஜர் பண்ணுங்கன்னு ஆர்டர் போடணும். ஏனென்றால் அவர் முழுக்க முழுக்க பொய்யை சொல்கிறார். ஏ இது இது என்னதான் இருந்தாலும் நீங்க சீல்டு கவர் ஏங்க இருக்கிறது பூரா ஆன்லைன்ல இருக்குங்க, என்ன சீல்டு கவரை பத்தி பேசிட்டு இருக்காரு? sbi ஆன்லைன் இருக்கிறது, எஸ்பிஐனுடைய entire loan portfolio entire deposit portfolio இப்போ ஆன்லைன்ல இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கின்ற விஷயங்கள்ல வந்து இல்லைங்க இது கிடையாது அது கிடையாதுன்னு சொல்லும்போது வந்து இது வந்து நம்மளையெல்லாம் முட்டாளாக்குன்ற விஷயம் தான். இல்லைன்னா நம்மளெல்லாம் முட்டாள் என்று நினைச்சு அவர்கள் வந்து இதை வந்து அணுகி கொண்டிருக்கிறார் என்றதுதான் நமக்கு தெரியுது.
நீங்க மகாராஷ்டிரா பத்தி பேசுனீங்க. இப்ப மகாராஷ்டிராவாகட்டும், பீகார் ஆகட்டும், உத்தரப்பிரதேசம் ஆகட்டும், இந்தியா கூட்டணி தன்னுடைய தொகுதி பங்கீடுகளை சிறப்பான முறையில பிரிச்சு கரெக்டான முறையில போயிட்டு இருக்காங்க. ஆனா பாஜக வந்து தொடர்ந்து மகாராஷ்டிரால அஜித் பவார், பட்னாவிஸ், ஏக்நாத் ஷிண்டேக்குள்ள அந்த பிரச்சனை, அமித்ஷா அங்க போயிருக்காரு, அந்த பிரச்சனையை தீர்க்க போயிருக்காருன்னு சொல்றாங்க. பீகார்ல கூட நிதிஷ்குமாருக்கும் அந்த தொகுதி பங்கீடு இன்னும் சரி வரலன்னு சொல்றாங்கல்ல. இந்த சூழலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தொகுதி பங்கீடுல எப்பவுமே பிரச்சனை இருக்குங்க. அதுல வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனா ஆனா இந்தியா கூட்டணிக்குள்ள தான் பிரச்சனை வரும்னு நினைச்சாங்க.
ஆனா
ஆனா இப்ப வந்து மாறாக என்டிஏ கூட்டணிக்குள்ள அந்த தொகுதி பங்கீடு பிரச்சனை வந்திருக்குல்ல.
இல்ல, அது ரெண்டு இடத்துலயும் வரும். அது இந்தியாலையும் வரும், என்டிஏலையும் வரும். இந்தியால ஏன் வரும்னு பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹை ஹேண்டடா இருப்பாங்க. அதாவது பாஜக வந்து இவ்வளவுதான் நீங்க வச்சுக்கோங்க என்ற அந்த ஒரு அப்ரோச் தான் அவங்ககிட்ட இருக்கும். ஏனென்றால் அவர்கள் எல்லாமே டெல்லியிலிருந்து டிசைட் பண்றது. நீங்க வந்து அமித்ஷாவை modi யை வந்து அவ்வளவு எளிதில் பார்க்க முடியாது. அப்புறம் அதுல வந்து சில நிச்சயமாக ஒரு ஹார்ட் பர்ன் இருக்கத்தான் செய்யும் என்று நான் கருதுகிறேன். இந்தியா கூட்டணியில அதே பிரச்சனைகள் தான். இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் வந்து வலுவிழந்து விட்டது என்றுதான் பொதுவான ஒரு புரிதலா இருக்கிறது. அந்த பொது பொது புரிதலை வைத்துக் கொண்டுதான் பல இடங்கள்ல வந்து இப்போ வந்து ரீஜனல் பார்ட்டி, பிராந்திய கட்சிகள் வந்து அவங்களை வந்து அப்ரோச் பண்ணுது. அந்த அப்ரோச்சின் விளைவாகத்தான் சில இடங்கள்ல வந்து காங்கிரஸ் அதை அக்செப்ட் பண்ணதுனாலதான் இப்போ வந்து சமாஜ்வாதி பார்ட்டி அறுபத்தி மூணு இடத்துல நிக்கிறது, அறுபத்தி ரெண்டு இடத்துல நிக்கிறாங்க என்ற அந்த விஷயம் வருகிறது. ஏன் என்று பாத்தீங்கன்னா அது வேற ஒன்றும் கிடையாது, அது அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னாலதான். அதாவது காங்கிரஸே ஒத்துக்கொள்ளுது. பதினேழு சீட்டு காங்கிரஸுக்கு யூபியில கிடைக்கிறது பெரிய விஷயமாகத்தான் நான் இன்றைக்கும் காணுகிறேன். அப்ப அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த ஒரு பேசிஸ்ல தான் பண்றாங்க. ஏனென்றால் அந்த லார்ஜர் காஸ்ட் தான் இம்பார்ட்டன்ட் என்று காங்கிரஸ் அந்த மாதிரி இடங்கள்ல நினைக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இப்போ வெஸ்ட் பெங்கால்ல இன்னும் முடியவில்லை. இப்போ வெஸ்ட் பெங்கால்ல ஏன் முடியலன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. மமதா வந்து இப்போ ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ காங்கிரஸுக்கு கொடுக்கறதுல வந்து நிச்சயமாக காங்கிரஸ் வந்து அது வந்து அக்செப்ட் பண்ணாது. அதை தாண்டி ஏனென்றால் வெஸ்ட் பெங்கால்லயும் ஒரு பிரசன்ஸ் ஒரு காலத்துல இருந்து இன்னைக்கு இல்லை என்பது சொல்லும் போது உண்மைதான். பட் அதை வந்து காங்கிரஸ்ல இன்னைக்கு அக்செப்ட் பண்றதுக்கு ஆள் இல்லை. அதே தான் தமிழ்நாட்டுல அதே அதே கேஸ் தானே. தமிழ்நாட்டுல யார் வேலை பண்றா? காங்கிரஸுக்காக யார் வேலை பண்றா பாத்தீங்கன்னா திமுக காரன் தான் வேலை பண்ணும். திமுக காரன் வேலை பண்ணலன்னா காங்கிரஸ் ஊத்திக்கும், எல்லா இடத்துலயும் ஊத்திக்கும். அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு இடத்துல வந்து இப்போ திமுக கூட ஒரு சீட்டுக்கோ ரெண்டு சீட்டுக்கோ வந்து பேரம் பேசுறது, அதே மாதிரி ஆஹ் இப்ப மம்தாவோட பேரம் பேசுறதெல்லாம் அது வந்து தேவையில்லாத விஷயமா இருக்குது. இப்ப இப்போ மகாராஷ்டிரால ஒரு பெரிய எழுச்சி இருக்குது. நிச்சயமாக தலைவர்கள், அதாவது இந்த டெட்வுட் என்று சொல்லுகின்ற பல தலைவர்களும் வந்து கட்சியை விட்டு நீங்கி விட்டார்கள். அனைவரும் போய் பாஜக சேர்ந்துட்டாங்க. இப்ப பாஜகவுக்கு தான் அங்க பெரிய பிரச்சனையா இருக்குது. இப்போ பல இடங்கள்ல நீங்க பாஜகவினுடைய பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பழைய தலைவர்கள் தான் வருகிறது. அதாவது எக்ஸிஸ்டிங் தலைவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் காரர்கள், bjp காரர்கள் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து காங்கிரஸ் இருந்து வந்த தலைவர்கள் இருக்கிறாங்க. இந்த காங்கிரஸ் இருந்து வந்த தலைவர்களுக்கு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சீட் கொடுக்கலாம் ஓடி போயிருவான். பல இடத்துல பார்த்தோம், இங்க கூட பார்த்தோம், கர்நாடகால கூட பார்த்தோம். பல இடங்கள்ல என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா அவனை வந்து சேர்த்துப்பாங்க, சேர்த்து அவனுக்கு சீட்டு கொடுக்கலன்னா அவன் மறுபடியும் ஓடி போயிருவான், காங்கிரஸ் போயிருவான், வேற ஏதாச்சும் கட்சிக்கு போயிருவான். தெலங்கானால கூட பார்த்தோம். அப்போ அவர்களுக்கு சீட் கொடுக்கும்போது கேள்வி வருது இல்லையா, ஏ இது ஏன் அந்த அவ்வளோ டிஸ்டன்ஸ் போறோம், பாண்டிச்சேரியில பாருங்க, பாண்டிச்சேரியில இன்னைக்கு எலெக்டட் ஆயிருக்கின்ற நபர்கள் பாக்குறீங்கன்னா நமச்சிவாயம் எங்கிருந்து வந்தாரு, முதலமைச்சரே எங்கிருந்து வந்தாருன்னு பாருங்க, ரங்கசாமி எங்கிருந்து வந்தாருன்னு பாருங்க, காங்கிரஸ் இருந்தவர் தானே. ஆஹ் அவர் ஆனா செப்பரேட்டா கட்சி நடத்திட்டு இருக்காரு, அதனால வந்து அவர் இதுக்குள்ளால வரவில்லை என்று வைத்துக் கொள்ளலாம். பாக்கி இருக்கிற நபர்களை எடுத்து பாருங்கன்னு சொல்றேன். அந்த இந்த நபர்களுடைய அந்த காங்கிரஸ் அந்த பாரம்பரியம் என்பது போன மினிஸ்ட்ரியில இருந்து அதே நபர்கள் வந்து இதே மினிஸ்ட்ரியில இன்றைக்கும் வந்து அமைச்சர்களாக நீடிக்கிறார்கள். அவர் அனைவரும் வந்து இன்னைக்கு பாஜக வேஷம் போட்டிருக்காங்க, நேற்று வந்து காங்கிரஸ் வேஷம் போட்டாங்க, இவ்வளவுதான் வித்தியாசமே. அப்ப இந்த நபர்களுக்கு வந்து நீங்க மறுபடியும் சீட்டு கொடுக்கல என்றால் அவர்கள் ஓடி விடுவார்கள். அப்ப அவர்களை வந்து தாஜா பண்ணணும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு சீட்டு கொடுத்துட்டு பாஜக காரனுக்கு, அதாவது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இல்லை என்றால் அதுக்கு மேலே உழைச்ச பாஜக காரனுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி சீட்டு கொடுக்காதனுடைய விளைவாக என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு தொய்வு இல்லை என்றால் தொய்வு நிச்சயமாக அந்த எலெக்ஷன் பணிக்கே வந்துவிடும். என்னடா அது இது நான் பாண்டிச்சேரியிலே கேட்டிருக்கேன் நான். அதாவது காலாகாலமாக பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கட்சிக்காக உழைச்சவனுக்கு வந்து ஒரு பொறுப்பும் கிடையாது. பொறுப்புனா அந்த கட்சியில பொறுப்பு கொடுப்பாங்க. கட்சியில பொறுப்பு பொறுப்பு என்ன, அந்த ஒரு இந்தியா பிளாகை வச்சு கார்ல நாலு வாட்டி சுத்த வேண்டாமா? அதற்கான ஒரு வழி அரேஞ்ச்மெண்ட் பண்ண மாட்டீங்களே. அப்ப எதற்காக இது இன்னைக்கும் வந்து இப்ப மக்களுக்காக யாரும் வந்து பெரிதாக உழைக்கிறவங்க எல்லாம் சொன்னா மக்கள் சிரிப்பாங்க, மக்களே சிரிப்பாங்க. நீங்க உங்களுக்காக பண்றீங்க, அது நல்லது வந்ததுன்னா எங்களுக்கு சேர்த்து பண்றீங்க, அவ்வளவுதான். அதாவது இப்போ ஒரு கேபிட்டல் ஒர்க் ஆனாலும் சரி, ரெவன்யூ ஒர்க் ஆனாலும் சரி, எந்த ஒரு வேலையானாலும் அந்த வேலை நடக்கிறது மூலியமாக தான் உங்களுக்கு காசு வருது என்றது நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்கிறது. அப்ப அதிகமாக நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா அதை அதிகமாக நீங்க வந்து கேபிட்டல் ஒர்க்ஸோ இல்லை என்றால் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸோ பண்ணா தான் உங்களுக்கே காசு வரும். மக்களுக்கு இது புரிஞ்சிருக்கிறது. மக்களுக்கு நீங்க வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் நிறைய பண்றீங்க, அதுல தவறு கிடையாது. அது நிச்சயமாக அது அது வந்து ஒரு பை ப்ராடக்டாக தான் இன்றைய இன்றைய காலத்தில் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்போ ஒரு பாஜக சார்ந்த நபருக்கும் அந்த ஆசை இருக்காதா? யாரோ சிலருக்கு வந்து குடும்பம் இல்லை அதனால எங்களுக்கு காசு இல்லை என்றால் சொல்லி கொண்டிருந்தார். அப்படி சொன்ன சொன்ன ஒரு பெண்மணி தானே ஜெயலலிதா. எங்களுக்கு காசு வேண்டாம் என்று சொன்ன ஒரு பெண்மணி தானே ஜெயலலிதா. அவங்க கடைசியில எங்க லாக் ஆகுறான்னு பாத்தீங்கன்னா கரப்ஷன் கேஸ்ல, டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட் கேஸ்ல தான் லாக் ஆறாங்க. அப்போ தனிதாக இருந்தேன், எனக்கு வந்து குடும்பம் இல்லை, அதனால நான் காசு பண்ணலன்னு சொல்றதெல்லாம் இன்னைக்கு வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. அப்ப இந்த ஒரு பிரேம் ஒர்க்கு தான் நாம் வந்து அப்ப கம்ப்ளீட் அப்ரோச் பண்ணுவோம். பாஜகவினுடைய பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா பாஜக உள்ளே இருந்து வருகின்ற பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். என்டிஏ கூட்டணி கொடுக்கின்ற பிரச்சனைகள் கம்மியாக இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
இறுதியாக நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த குடும்பம், லாலு பிரசாத் யாதவ் அவர்களுடைய அந்த கருத்துக்கு பிறகு இந்தியா முழுவதும் கேட்கிற ஒரே வார்த்தை குடும்பம் தான். modi பரிவாருங்கிறாங்க, modi குடும்பம்ங்கிறாங்க. அதுக்கு rahul gandhi எதிர்வினை ஆற்றுறாரு, அதானியும் modi குடும்பத்துல வருவாரு, போக்சோ குற்றச்சாட்டுல ஈடுபட்ட வந்து பிரிஜ்பூஷன் சிங்கு கூட அதில் வருவாருன்னு சொல்றாரு. modi சொல்றாரு, இந்தியா கூட்டணியுடைய முதன்மையான சித்தாந்தமே குடும்பம், குடும்பத்தை முன் முதன்மைப்படுத்துவதுதான் முதன்மையான சித்தாந்தம் அப்படின்னு சொல்றாருல. இந்த இரண்டு கருத்துக்களும் மட்டுமல்ல, பிரசாந்த் கிஷோர் ஒன்று சொல்றாரு எப்படின்னா, பாஜக வந்து தன்னுடைய தேர்தல் வியூகத்தை வந்து முன்னேற்றம், வளர்ச்சி இது போன்ற திசை நோக்கி கொண்டு போறாங்க. ஆனால் இந்தியா கூட்டணி வந்து முற்போக்காக கொண்டு போகலை, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு இது போன்ற விஷயங்கள் கொண்டு போறாங்க, இது வந்து தேர்தல் காலத்தில் எடுபடாது அப்படிங்கிறாங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டுங்க, அங்கேயே இருந்திருக்கணும். ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அந்த வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம், நல்லா காசு பண்ணிட்டு போயிருக்கலாம். அதுக்கு ஏதோ இப்போ அது அவர்கள் வந்து பொலிட்டிக்கல் ஞானம் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா ப்ராப்ளம். அதாவது இந்த ஏரியால வந்து இவ்வளவு குருமி இருக்கான், இவ்வளவு வந்து எஸ்சி இருக்கான், இந்த எஸ்சி வந்து இந்த கணக்குல தான் வருவான், இந்த குருமி வந்து இவனுக்கு தான் ஓட்டு போடுவான், இது சொல்றது வந்து நிச்சயமாக ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னால முடியும். ஆனால் அது என்ன சொல்ல அந்த ஆளுக்கு தெரியாதுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. அரசியல் வெட்டி போட்டா வராது. அரசியல் வந்து நீ வந்து கீழே போய் உட்கார்ந்து மக்களோடு உட்கார்ந்து பேசி பல வருடங்கள் ஆகி நீ அங்கிருந்து வந்து லோக்கல் லெவல்ல இருந்து மேல வந்தா தான் உனக்கு புரியும். இவரு வந்து பெரிய ஆளான பிறகு வந்து வந்து கிராம கிராமம் போய் உட்கார்ந்து இருக்காரு, இது புரியாது. ஏன்னா இவர் ஒரு ஃப்ரேம் ஒர்க்ல தான் வர்றாரு, உள்ள வர்றதே ஒரு ஃப்ரேம் ஒர்க்ல தான். அப்ப பிரசாந்த் கிஷோரை புரிஞ்ச பொறுத்தவரை நிச்சயமாக நன்றா நல்ல ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஆனா நிச்சயமாக அதை தாண்டி ஒரு பொலிட்டிக்கல் திங்கர் கிடையாது அவர். இப்ப இது இது நாம சக்சஸ வந்து, அதாவது அவர் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக நடந்த அந்த ஒரு அவருடைய அந்த சக்சஸ் இருக்கு இல்லையா, வெற்றி இருக்கு இல்லையா, அந்த வெற்றியை வந்து ஒரு அரசியல் வெற்றியாக மாற்ற முடியாது. அவ அரசியல் வெற்றியாக நாம் கணக்கிடவும் கூடாது. ஒரு பொலிட்டிக்கல் திங்கராக நாம் வந்து அந்த ஆளை அக்செப்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன். அவர் வந்து தொடர்ந்து modi க்கு ஃபேவராக தான் பேசி கொண்டு வருகிறாரே தவிர அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. இப்போ அந்த ஒரு விஷயத்துலதான் எனக்கு வந்து இங்க பிரச்சனை வருது. அப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ஒரு பிற்போக்கான விஷயம் என்று சொல்கின்ற ஒரு நபருக்கு இந்தியாவை பத்தி என்ன புரிதல் இருக்குன்னு நமக்கு அனைவருக்கும் தெரியும். அதாவது இதே தானே எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு ஒரு டென் பர்சன்ட் கொடுத்தாங்க இல்லையா, அதை பத்தி இந்த ஆள் பேசினாரான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அது ஏன் என்ற கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு இல்லையா? அப்ப அது ஓகே, அது பிற்போக்கான விஷயம் கிடையாது. ஆனால் ஜாதிவாரி கரிப்பு கணக்கெடுப்பு பிற்போக்கான விஷயம் என்று பேசுறதே வந்து அரசியல் ஞானம் இல்லாத ஒரு நபர் தான் அதை பேச முடியும். ஜாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு எதற்கு முக்கியமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஜாதிகள் வந்து முன்னேறி இருக்குது, எந்த ஜாதிகள் வந்து பின்தங்கி போயிருக்குது என்றது மிக தெளிவாக தெரியக்கூடிய ஒரு பேரோமீட்டராக இருக்கும். அந்த பேரோமீட்டர் இல்லை என்றால் நிச்சயமாக அது வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இப்போ வந்து பிளைண்டா நாம் வந்து ரிசர்வேஷனுடைய அந்த பர்சன்டேஜஸ் வந்து மேனிபுலேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதே தான் இப்போ வந்து நேற்றைய தினம், நேற்றைய ஒரு போன வாரம் வந்து மகாராஷ்டிரால சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி மகாராஷ்டிரா நபர்களுக்கு வந்து பத்து பர்சன்ட் ரிசர்வேஷன் சொல்லிட்டு ஒரு பில்லை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இதுல அசம்பிளியில. அது எந்த கணக்குல அவங்க வந்து இது போட்டாங்களா, அதாவது ஒரு கணக்கெடுப்பாங்க, கணக்கெடுத்து செஞ்சாங்களா, அதாவது மகாராஷ்டிரா மராட்டிய நபர்கள் வந்து பின்தங்கி இருக்கிறார்கள் என்ற அந்த ஒரு கணக்கெடுப்பு எங்காச்சும் இருந்தான்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. அப்ப இதனுடைய டிராபேக்கே இதுதான். அதாவது காஸ்ட் நம்பர்ஸ் வந்து தேவைப்படுகிறது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு தேவைப்படுது. காஸ்ட் எங்க தேவையில்லைன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ஒரு போஸ்டிங்காக பார்க்கும்போது நிச்சயமாக தேவையில்லை. இப்போ பலரும் சொல்கிறாங்களே இடியை பொறுத்தவரை எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து பிராமணர்கள் சொல்றாங்களே, அப்ப அதுல ஒரு கேஸ்ட் சென்சஸ் எடுத்து எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது இல்லையா? அவர்கள் எந்த கட்சிக்காக ஃபேவர் பண்றார்கள், ஏன் ஏன் ஃபேவர் பண்றார்கள் என்ற விஷயங்களை வந்து உங்க ஜாதி வச்சு ஜாதி கண்டுபிடிக்கலாம். பீகாரை பொறுத்தவரை பிரசாந்த் கிஷோரனுடைய புரிதல் என்பது இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் போய் கிராம கிராமமா உட்கார்ந்து மக்கள் எதற்காக ஓட்டு போடுகிறார்கள் என்று என்னுடைய நண்பர் அவர்கிட்ட கேட்டாரு. அவர் சொன்னார், தெளிவாக சொன்னார், ஃபர்ஸ்ட் ஜாதிக்காக ஓட்டு பண்றாங்க, இல்லை என்றால் மதத்துக்காக ஓட்டு பண்றாங்க, மூணாவது தன்னுடைய அந்த அருகில் இருக்கின்ற நபர் இல்லை என்றால் அந்த பிராந்தியத்துக்காக ஓட் பண்றார்கள். இந்த மாதிரி ஒரு மூணு நாலு விஷயங்கள் வந்து அவர் சொல்றாரு.
அப்ப ஒரு ஜாதிக்காகத்தான் மக்கள் வாக்களிக்கிறார்கள் என்று கண்டுபிடிக்கிறதுக்கே இந்த ஆளுக்கு வந்து ஒன்றரை வருஷம் வந்து போய் கிராம கிராமமா போய் உட்கார வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கிறது. அதுதான் இனி இவருடைய நிலையா இருக்கிறது. அப்ப அதை பத்தி பெரிதாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பை பேசுகின்ற நபர்கள் வந்து நிச்சயமாக ஏன் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுடைய கணக்கை பேசவில்லை என்ற அந்த கேள்வி கேட்டாலும் நமக்கு புரியும் அவர்கள் எங்கு நிற்கிறார்கள், எதற்காக அதை பேசுகிறார்கள், அவர்கள் பிராமணர்களா என்று பார்த்தாலே நமக்கு மிக தெளிவாக தெரியும் எதற்காக பேசுகிறார்கள்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.